இப்போ வந்து காளான் மொக்கு சின்னதாக இருக்குது, அதை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? அதுதான் சின்ன மொக்கு. அது இன்னும் 2 நாள் ஆகிடும் காளான் வரத்துக்கு. மூணாவது நாள் தான் எடுக்க முடியும். இது பெருசு கொஞ்சம், இது நாளைக்கு எடுக்கலாம். அது நாளைக்கு எடுக்க வேண்டியது. பாருங்கள், இதுலேயும் மொக்கு சின்ன மொக்கு இருக்குது. இது 2 நாள் ஆகும். இப்போ இன்றைக்கி எடுக்கிறத பார்க்கலாம். இதுதான் இப்போ எடுக்கிறது. இது வந்து இப்போ எடுக்கலாம். இன்றைக்கி ஒரு 100 கிராம் அளவுக்கு தான் காளான் வரும். 100, ஒரு 100, 150 கிராம் அளவுக்கு தான் வரும். பாருங்கள், காளான் சூப்பராக இருக்குதா? அவ்வளோதான் இன்னைக்கு காளான். இதை எடுத்து கொண்டு போய் எடை போட்டு யாருக்கிட்டையாவது கொடுத்து விற்க வேண்டியது. இப்போ வந்து அந்த மொக்கிலேருந்து தனித்தனியாக காளானை பிரித்தாச்சு. ஒவ்வொரு காளானும், அதாவது ஒவ்வொரு இலையாக, காளான் இலையாக தான் இருக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து எடை போட்டாச்சு. ஒரு 150 கிராம் பக்கம் இருக்குது. இதை கொண்டு போய் யாருக்கிட்டாவது சேல்ஸ் பண்ண வேண்டியது தான். இவ்வளோ தான் இன்றைக்கி வருமானம். இதுக்கு மேலே வருமானம் ஒன்றும் இல்லை. நன்றி.